உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த வாஸ்து தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை நீக்கிறதுக்கு ஏதாவது கோவில் தலங்களும் இல்லை பரிகாரமும் இருக்கா மேம்?
அதாவது நான்கு மூலைகள் சரியாக இருக்கணும். ஒரு மூலை சரியில்லைன்னா அது வந்து வாஸ்து தோஷம், வாஸ்து குற்றம்.
ஸோ இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வாஸ்து தோஷம் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் மேம்?
நீங்கள் வாடகைக்கு தான் இருக்கீங்க, நீங்கள் வீடு மாற்றி போயிருங்க அப்படின்னு நாங்கள் சொல்லி அந்த அவருடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு மாற்றி இருங்க அப்படின்னு சொல்லி மாற்றி ஒரு மூணு மாத காலத்திலேயே அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருச்சு.
ஆ ஓகே. வாஸ்து மீன் ஆகட்டும், வாஸ்து செடி ஆகட்டும், அது எல்லாமே வாஸ்து தோஷத்தை போக்குமா மேம்?
நூற்றுக்கு நூறு சதவீதம் வாஸ்து உள்ள வீடு கட்டவே முடியாது. நூற்றுக்கு நூறு சதவீதம் வாஸ்து எங்கே இருக்குன்னா கோவிலில் தான் இருக்குது. பஞ்சபூத ஸ்தலங்களாக திருவண்ணாமலை நெருப்பு ஸ்தலம் திருவண்ணாமலை, திருவானைக்காவல் நீர் ஸ்தலம், ஆகாய ஸ்தலம் சிதம்பரம், வாயுஸ்தலம் காளகஸ்தி, மண் ஸ்தலம் திரு ஏகாம்பரேஸ்வரர் கோவில்.
ம்.
எப்படின்னா ஒரு அறுபது சதவீதம் ரெமடி கிடைக்கும்.
வாஸ்து தோஷமா இருக்கு அப்படிங்கிறது அவருடைய ஜாதக அமைப்பை பார்த்தா தெரியுமா?
வடமேற்குக்கும் வடகிழக்குக்கும் சென்ட்ரு குரு குரு பகவான் அங்கே இருக்கிறார்.
ம்.
இந்த மூணு கோள்களையும் வச்சுக்கோங்களேன். இந்த மூணு கோள்களில் எது அவங்களுக்கு கெட்டிருந்தாலும் அந்த இடம் அவங்களுக்கு வந்து குறையா இருக்கும். செவ்வாய் ராகு சேர்ந்திருந்தாலும் ஜல்லி தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குதுங்க.
ம்.
அது வந்து வாஸ்து தோஷம் தான். அந்த மாதிரி தோஷம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வாங்கின மனை வந்து பிரச்சனையான மனையாக தான் அமையும்.
ம்.
அதை ரெமடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா,
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல A L P ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தோஷங்கள் பற்றின நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். பொதுவாக அந்த தோஷம் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பில் வந்து நம்ம பார்ப்போம், அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாஸ்து தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நீக்கிறதுக்கு ஏதாவது கோவில் தலங்களும் இல்லை பரிகாரமும் இருக்கா மேம்?
குருவாழ்க குருவே துணை. ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ வாஸ்துனா வாஸ்துல வந்து நவக்கிரகங்களின் தன்மை வந்து ஜோதிடத்தில் இருக்குது. ஆனால் வாஸ்துவின் தன்மை வந்து எதில் இருக்குன்னா பஞ்சபூதத்தில் தான் இருக்குது.
ம்.
பஞ்சபூதத்தை உள்ளடக்கியது தான் வாஸ்து. அதை வச்சு தான் நம்ம வாஸ்து பார்க்கணும். பஞ்சபூதங்கள்னால் அஞ்சு, அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ம்.
இந்த பஞ்சபூதங்களின் தன்மை தான் வாஸ்துவில் இருக்குது. அதனால் பஞ்சபூதங்களை வச்சு தான் நம்ம வந்து வாஸ்து பார்க்குறோம். நம்ம ஜாதகமே வாஸ்து பார்க்கறதுக்கு ஒரு வீட்டுக்கு போனோம்னா ஜாதகத்தையும் வாங்கிக்குவோம். அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு உண்டான அந்த கோள்கள் எங்கே எப்படி இருக்குது, ஹை டிகிரி வாங்கியிருக்கா, லோ டிகிரி வாங்கியிருக்குதா, லக்ன சுபராக இருக்குதா, அசுபராக இருக்குதா, அப்படி பார்த்து தான் நாங்கள் ரெமடி சொல்கிறது.
ம். ம்.
அப்போ தோஷம் அப்படிங்கிறது என்ன தோஷம்னா, ஒரு அதாவது நான்கு மூலைகள் சரியாக இருக்கணும். ஒரு மூலை சரி இல்லைன்னா அது வந்து வாஸ்து தோஷம், வாஸ்து குற்றம் அப்படின்னு அந்த தோஷங்கிறதுக்கு அது அதுதான் ஒரு மீனிங்.
ஓகே.
அப்படின்னா ஒரு இடம் குறைவாக இருந்தாலும் ஒரு இடம் அதிகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அது வாஸ்து குறை குறை தான் அது.
ஓகே ஓகே. ஸோ இப்போ வாஸ்து தோஷம் அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து சிலது ஏ- ஏறி இருக்கிறதோ இல்லை இறங்கி இருக்கிறதோ வாஸ்து தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ சிம்பிளாக வந்து நிறைய பேர் வந்து வாஸ்து பார்க்குறவங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல இது சரியில்லைங்க, கொஞ்சம் நீங்கள் இடிச்சிட்டு இதை அப்படி ஆல்டர்னேஷன் பண்ணணும் அப்படின்றாங்க. ஸோ அப்படி அதை அந்த பிரச்சனையை இடிச்சிட்டு திரும்பவும் கட்டுறது மூலியமா வாஸ்து தோஷத்தை போக்க முடியுமா?
தாராளமாக போக்க முடியும். அது வந்து நிரந்தரமான வாஸ்து தோஷத்தை போக்கிடலாம்.
ம் ம்
இடிச்சிட்டு கட்டினா கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சோம்னா அது மராமத்து வேலை, அதுக்கு பேர்.
ம்
அது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ப அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறது வந்து மராமத்து வேலை. அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுனா ஒரு அறுபது சதவீதம் உங்களுக்கு ரெமெடி ஆகும். இடிச்சிட்டு துப்புரவாக இடிச்சிட்டு நான்கு மூலைகளையும் சரியாக வைத்து நான்கு மூலைகளும் சரியாக இருக்கும் பட்சத்தில் அது vastu full vastu, full feel vastu அது.
okay.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யும்போது உங்களுக்கு கட்டி முடிச்சிட்டாங்கன்னு வைங்க.
ம்
இப்போ எங்களை மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்கு வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், ஒன்றா கல்யாணம் தடையாக இருக்கும், இல்லை குழந்தை பிறக்கிறது தடையாக இருக்கும். நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வாஸ்து பாருங்கன்னு கூப்பிட்டாங்கன்னா போய் பார்த்தாங்கன்னா கட்டி முடிச்சிருப்பாங்க, அப்போ தான் கட்டியிருப்பாங்க.
ம் ம்
அப்போ ஒரு சிறு சிறு மாற்றங்கள் பண்ணி பாருங்க, ரெமெடி ஆகுதான்னு. அதில் ரெமெடி ஆனால் விட்டுருவோம், ரெமெடி ஆகலைன்னா கண்டிப்பாக நம்ம இடிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக இடிச்சு தான் செஞ்சு தருவோம்.
ஓகே. ஸோ இப்போ வாஸ்து தோஷம் அப்படிங்கிற ஒரு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா, ஒன்று சொந்த வீடாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க இடிச்சிட்டு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஆனால் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதை இடிக்கவும் முடியாது, இடித்து கட்டுறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஸோ அப்போ வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வாஸ்து தோஷம் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அவங்க?
ஆ இது நல்ல கேள்வி கேட்டீங்க. எப்படின்னா இப்போ ஒரு போன வாரத்தில் கூட பார்த்தோம், அந்த பையனுக்கு கல்யாணமே ஆகலை. இருபத்தி ஒம்பது வயசில் ஆரம்பித்து இப்போ முப்பத்தொம்பது வயசு வரைக்கும் ஆகிப்போச்சு. ஆனால் வாடகை வீடு தான்.
ம்
போய் பார்க்கும்போது வீடு சுத்தமாகவே வாஸ்துப்படி இல்லை. அப்போ அவங்க ஜாதகத்தை வாங்கி போல குரு பலமாக இருக்கிறாரு. அவர் மேற்கு பார்த்த வீட்டில் இருக்கிறாரு. குரு இவருக்கு பலமாகவும் இருக்கார், லக்ன சுபராகவும் இருக்கார். அப்புறம் அவர் வடக்கு பார்த்த வீட்டில் தான் இருக்கணும். நீங்கள் வீடு மாற்றி போய் இருங்க, அதாவது நீங்கள் வாடகைக்கு தான் இருக்கீங்க, நீங்கள் வீடு மாற்றி போயிருங்க அப்படின்னு நாங்கள் சொல்லி அந்த அவருடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு மாற்றி இருங்க அப்படின்னு சொல்லி மாற்றி ஒரு மூணு மாத காலத்திலேயே அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருச்சு.
ம் ஆ ஓகே.
அது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அவங்க. எங்களுக்கு இது தெரியாமல் நாங்கள் பத்து வருஷமாக இந்த வீட்லேயே இருந்துட்டு நாங்கள் பொண்ணு தொலாவிட்டே இருக்கிறோம், எங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அந்த விஷயத்தில்.
ம்
இந்த மாதிரி வாடகை வீட்டில் இருந்தால் மாற்றி இருந்துக்கலாம், சொந்த வீடாக இருந்தால் கண்டிப்பாக மராமத்து வேலை பண்ணியே தீரணும்.
ம் ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து சொந்த வீட்டாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் வாஸ்து தோஷம் இல்லை வாஸ்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதற்கு சில ப்ராப்பர்ட்டிஸ் ரெமடிலாம் வந்து வாங்கி வைக்கிறாங்க. வாஸ்து மீன் ஆகட்டும், வாஸ்து செடி ஆகட்டும், பிரமிடு, ஸோ இதெல்லாம் வாஸ்து பிரமிடு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து வைக்கிறாங்க. அது எல்லாமே வாஸ்து தோஷத்தை போக்குமா மேம்?
கண்டிப்பாக போக்காது. அதுதான் இப்போ மெயின். என்னென்னா வாஸ்துவை கண்டுபிடிச்சவரே, அதாவது வாஸ்து பூதம் என்பவரை கண்டுபிடிச்சவரே நம்ம சிவபெருமான் தான், எம்பெருமான் தான் கண்டுபிடிச்சாரு.
ம்
ஏன்னா அவர் வேர்வை துளியிலிருந்து வந்தவர் தான் வாஸ்து பூதம். அது பூதமாக வந்து தேவனாக மாறியது அது சிவபெருமானால் தான். அதனால அவரை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம எம்பெருமானை சரணாகதியாவது தான் நல்லது.
ம்
அவரை மட்டும் சரணாகதி அடையணும். ஏன் அடையணும்னா அவர் வந்து பஞ்சபூத ஸ்தலங்களாக அஞ்சு இடத்துல இருக்கிறாரு. அந்த பஞ்சபூதம்னா என்ன? வாஸ்து தான். அதில் உள்ளடக்கி தான். நூற்றுக்கு நூறு சதவீதம் வாஸ்து உள்ள வீடு கட்டவே முடியாது. எங்களுடைய இருபத்தஞ்சு வருஷ சர்வீஸில் நாங்கள் நூற்றுக்கு நூறு வாஸ்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வாஸ்து உள்ள வீடு இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை. போனால் ஒரு அறு வீடுங்கிறது வந்து ஒரு அறுபது எழுபது சதவீதம் தான் வாஸ்து இருக்கும்.
ம்.
நூற்றுக்கு நூறு சதவீதம் வாஸ்து எங்கே இருக்கும்னா கோவிலில் தான் இருக்குது. அதுதான் அதுக்கு பேர் தான் கோவில். வீடு கோவிலானா வீட்டில் இருக்க முடியாது. ஏன்னா கோவிலாக வீட்டை கோவிலாக மாற்றிட்டோம்னா நூறு சதவீதம் வாஸ்தோட ஒரு வீடு கட்டணும்னு வைங்க, அதை கோவிலாக மாற்றிட்டா கோவிலில் இருக்க முடியுமா வீடா?
இருக்க முடியாது.
தாம்ப இல்லறம் இது எல்லாம் சுகம் இது எல்லாமே இருக்கும். அப்புறம் பெண்கள் இருப்பாங்க அந்த மாத விடாய் காலத்தில்.
ம்.
இது எல்லாம் கலரும் போது வீட்டில் எப்படி நம்ம வாஸ்து நூறு சதவீதம் வாஸ்து போட்டால் அது கோவில், அது வீடு கிடையாது.
ம்.
ஆனால் அறுபது சதவீதம் வாஸ்துள்ள வீடு தான் கட்ட முடியும்.
ஓகே. ஸோ இப்போ அறுபது சதவீதம் ஒரு வீட்டில் வாஸ்து இருந்தாலே போதும், அது திருப்திகரமான ஒரு வாஸ்து அப்படின்னு. இதில் எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ மீத வந்து டென் பர்சன்டேஜ் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிற மாதிரி தோணுது அப்படின்னா அவங்களுக்கு என்ன எளிமையான பரிகாரம் செஞ்சால் அதை இடித்து கட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு என்ன எளிமையான பரிகாரம் செய்யலாம்?
அப்போ நம்ம வாஸ்து பார்க்குறதுக்கு சைட், நேரடி சைட் விசிட் போகிறோம். அப்போ எந்த மூலை குறையின்னு பார்க்குறோம். அப்போ அந்த தெய்வத்தை நான் தான் ஃபஸ்ட்டே சொன்னேன், எம்பெருமானை சரணாகதி அடைவது தான் நல்லது.
ம்.
ஏன்னா அவரால் உருவாக்கப்பட்டவர் தான் வாஸ்து பகவான்.
ம்.
அதனால் அவர் பஞ்சபூத ஸ்தலங்களாக திருவண்ணாமலை நெருப்பு ஸ்தலம் திருவண்ணாமலை, திருவானைக்காவல் நீர் ஸ்தலம், ஆகாய ஸ்தலம் சிதம்பரம், வாயுஸ்தலம் காளகஸ்தி, மண் ஸ்தலம் திரு ஏகாம்பரேஸ்வரர் கோவில்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய சிவபெருமான் ஸ்தலம் இருக்கிறது. நாங்கள் அங்கங்கே அனுப்பி விடுவோம் அவங்களை. ஏன் அனுப்பி விடுவோம்னா அவங்களால எங்களால் இப்போ வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற சொல்லும்போது அந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு அனுப்பிச்சி விட்டு அவங்க ஓரளவுக்கு எப்படியும் ஒரு அறுபது சதவீதம் ரெமடி கிடைக்கும்.
ம். ம்.
இருந்தாலும் பர்மனெண்ட்டு ரெமடி வேணும்னா கண்டிப்பாக மராமத்து வேலை செஞ்சு நான்கு மூலைகளையும் கரெக்டாக வச்சுக்கணும்.
ஓகே. ஸோ நம்மளோட வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலை, வாயு மூலை அப்படின்னு, குபேர மூலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அப்போ அதற்கேற்ற மாதிரியான சிவலிங்கங்களை வழிபடணுமா? ஸோ வாயு லிங்கம், அக்னிலிங்கம், அதற்கேற்ற மாதிரியான லிங்க வழிபாடு எடுத்துக்கணுமா?
ஆ கண்டிப்பாக. ஏன்னா இப்போ அக்னி மூலை கெட்டிருந்துச்சுன்னு வைங்க, அக்னீஸ்வரர் அதாவது அக்னி ஸ்தலம் எதுன்னா இது திருவண்ணாமலை.
ம்.
திருவண்ணாமலை போயிட்டு வர சொல்லுவோம். திருவண்ணாமலை போனால் திருவண்ணாமலையில் எப்படி தெரியுங்களா, மலையே சிவனாக காட்சி தர தலம் தலம் அது.
ம்.
திருவண்ணாமலை போய் கிரிவலம் போயிட்டு வர சொல்லுவோம், சாமி கும்பிட்டு வர சொல்லுவோம். கிட்டத்தட்ட வருஷத்தில் ஒரு முறையாவது போகணும். அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா அந்த அக்னி மூலை ரெமடி, அதாவது அக்னி மூலை சரியே பண்ண முடியல, நம்ம மராமத்து செலவும் பண்ண முடியல, அதாவது அக்னியை ஒட்டின மாதிரி பக்கத்து சைட்டு வீடு இருக்குன்னு வைங்க, ஒரு வேலையும் செய்ய முடியலன்னா இப்படி வருடம் ஒரு முறையாவது நெருப்பு ஸ்தலமாகிய திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர சொல்லுவோம்.
ம்.
அங்கே அக்னி மூலை குறை இருந்தால், வாஸ்து குறை அக்னி மூலை இருந்ததுன்னா போயிட்டு வர சொல்லுவோம்.
ம். ஓகே. ஸோ இப்போ திருவண்ணாமலை போகிறாங்க, இல்லை ஏதோ ஒரு வாயுஸ்தலத்துக்கான சிவனை வந்து தரிக்கி தரிசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த கோவிலுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தா மட்டும் வாஸ்து குறைபாடு நீங்குமா, இல்லை அங்கே போய் ஏதாவது பரிகாரம் செய்யணுமா?
இல்லை, கோவில் எல்லாம் பரிகாரம் கிடையாது. பரிகாரங்கிறதே முதல்ல வாஸ்து பொய் தான், அது வந்து ஃபேக்கு தான், பரிகாரமே கிடையாது.
ம்.
அதான் எம்பெருமான் குடும்பத்தோடு இருக்கிற படம் வாங்கி வேணால் வீட்டில் வச்சுக்கலாம். அது காலங்காலமாக ஒரு இருபது வருஷமாகவே அது நடந்துட்டு இருக்குது எல்லாத்தோட ஹால்லையும்.
ம். ம்.
அதான் எந்த வீட்லையா இருந்தாலும் ஒரு ஹாலில் வந்து எம்பெருமான் படம் குடும்பத்தோட சிவன், பார்வதி, நந்தி தேவர், முருகன், இந்த அந்த அவங்க குடும்பத்தோடு இருக்கிற படத்தை வாங்கி வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் நாங்களும் வைக்க சொல்லியிருக்கோம், நாங்களும் ரெஃபர் பண்ணியிருக்கோம், வச்சுருக்காங்க.
ம்.
இது வந்து நம்ம பரிகாரம்ங்கிறது வந்து வாஸ்து கிடையவே கிடையாது. மராமத்து வேலை தான் ரெமெடி. புரியுதுங்களா? அந்த நான்கு மூலை கரெக்டாக இருக்கணும். அதாவது ஒன்றா சதுரமாக இருக்கணும் அல்லது செவ்வகமாக இருக்கணும்.
ம்.
வீடு வீடும் கட்டாகக்கூடாது, சைட்டும் அதாவது மதர் வாலும் கட்டாகக்கூடாது, தந்தை வாலும் கட்டாகக்கூடாது, அதாவது ஃபாதர் வாலும் கட்டாகக்கூடாது, காம்பவுண்டு வாலும் கட்டாகக்கூடாது, வீட்டினுடைய சுவரும் கட்டாகக்கூடாது.
ம்.
நான்கு மூலையில் ஒரே மாதிரி இருக்கணும்.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ ஒருத்தருடைய வீட்டு வந்து வாஸ்து தோஷமா இருக்கு அப்படிங்கிறது அவருடைய ஜாதக அமைப்பை பார்த்தா தெரியுமா மேம்?
ம் கண்டிப்பாக தெரியும். ஜாதக அமைப்பில் ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான் கேளுங்களேன்.
ம்.
வடமேற்குக்கும் வடகிழக்குக்கும் சென்ட்ரு குரு குரு பகவான் அங்கே இருக்கிற இடம், ஆளுமை பண்ணுற இடம் குரு பகவான் சென்டர் இடம்.
ம். ம்.
வடமேற்கு கேது பகவான் ஆளுமை செய்கிற இடம், வடகிழக்கு புத பகவான் ஆளுமை செய்கிற இடம். இந்த மூணு கோள்களையும் வச்சுக்கோங்களேன். இந்த மூணு கோள்களில் எது அவங்களுக்கு கெட்டிருந்தாலும் அந்த இடம் அவங்களுக்கு வந்து குறையா இருக்கும்.
ஓகே.
வாஸ்துவில் அதாவது ஜோதிடத்தில் ஜாதகத்தில் அவங்களுக்கு அந்த கோள்கள் குறையாக இருந்தாலும், அதாவது டிகிரி கம்மியாகவும் இருந்தாலும், அதாவது என்ன சொல்கிற லக்ன அசுபராக இருந்தாலும் அவங்களுக்கு வீட்டில் அந்த இடம் அவங்களுக்கு குறையா இருக்கும்.
ஓகே. இப்ப நம்ம ஜாதகத்திலே வந்து சிலருக்கு செவ்வாய் தோஷம், நாகதோஷம்னு நம்ம சொல்ற மாதிரி, இப்ப இந்த தோஷங்கள் ஜாதகத்துல இருக்கிற தோஷத்தை வாஸ்து சரி பண்றது மூலியமா நிவர்த்தி பண்ண முடியுமா?
வா ஜாதகத்தை பார்த்தாலே செவ்வாய் ராகு சேர்ந்திருந்தாலே ஜல்லி தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குதுங்க.
ம்.
அது வந்து வாஸ்து தோஷம்தான். அந்த மாதிரி தோஷம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வாங்கின மனை வந்து பிரச்சனையான மனையாக தான் அமையும்.
ம்.
அதை ரெமெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா, சில இந்த பசுமாடு பூஜை, இந்த மாதிரி வாஸ்து பூஜை, கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாத்த நாள் வாஸ்து பூஜை செய்வாங்க.
ஆ.
இந்த மாதிரி பூஜைகள் மூலமாக தான் அதை சரி செய்ய முடியும். ஆனாலும் அவங்களுக்கு வந்து இடத்துல ஒரு அடி கம்மியாக இருக்கும், இல்லாட்டி ஒரு அடி பத்தாம இருக்குது, இல்லாட்டி பக்கத்து வீட்டு சண்டை வரும். கண்டிப்பாக வந்து செவ்வாய் ரா ராகு இருக்கிறவங்களுக்கு வாஸ்து தோஷம் உள்ள மனை தான் அமையும். அமைஞ்சாதான் அவங்க அதை குடியிருக்க முடியும்.
ஓகே. ஸோ இப்போ ஒருத்தருடைய வீட்டுல வந்து வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படிங்கிறத அவங்களால முழுசா தெரிஞ்சுக்க முடியல. சப்போஸ் எங்க வீட்டுல இருக்கு அப்படின்னா எங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா உங்களோட வீட்டுல வாஸ்து தோஷம் இருக்கு அப்படிங்கிறது என்னென்ன அறிகுறிகள்லாம் வச்சு கண்டுபிடிக்கலாம்?
ம் கண்டிப்பாக நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ குடும்பத்தோட ஒரு கோவிலுக்கு போகலான்னு கிளம்புவாங்க. கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது தடை தாமதங்கள் வரும். வீட்டில் சாமி கும்பிடலாம்னு நினைப்பாங்க, சண்டை வரும்.
ம்.
புரியுதுங்களா? இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி எங்ககிட்ட வந்த வாடிக்கையாளர் ஒருத்தர் காரில் வந்தார். வந்ததையுமே அவர் குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு கிளம்பியிருக்கிறார்.
ம்.
ஏன்னா என்னை பார்க்க வந்துட்டார் அப்படி அப்படின்னு சொன்னார். அதோட நிப்பாட்டிட்டார். அப்போ நான் கேட்டேன், உங்கள் காரில் ஏதாவது நாய் அடிபட்டுச்சா அப்படின்னு நான் கேட்டேன்.
ம். ம்.
ஆமாங்கம்மா, அடிபட்டு இறந்துருச்சு, அதனால தான் கோயிலுக்கு போக விருப்பம் இல்லாமல் நாங்கள் ஜாதகம் பார்க்கறதுக்கு உங்ககிட்ட வந்துட்டோம் அப்படின்னாங்க.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். எனக்குமே இது வந்து அந்த நிலையில அந்த நேரத்தில் எனக்கு பிரபஞ்சம் கொடுத்ததுதான்.
ம்ஹும்.
பிரபஞ்சத்துக்கு தான் கோடான கோடி நன்றி சொல்லணும். அப்போ அவங்க வந்து ரொம்ப வளர்த்து இஷ்டப்பட்டு வளர்த்தன நாய் எப்பவுமே அடிபட்டுன்னு அவங்களுக்கு மன கஷ்டமா இருக்குமில்ல, அதனால ஜாதகம் பார்க்கலான்னு வந்திருக்காங்க.
ஆ.
அப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, காலபைரவருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. இது வந்து அவங்க நாயே அவங்க கார்லேயே அடிபட்டுருச்சு, அது அவங்களால ஜீர்ணிக்க முடியல.
ம்.
அவங்க நான் கேட்கும்போது அவங்க அழுதுட்டாங்க. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, காலபைரவருக்கு ஒரு நல்ல குளிர்ச்சி பண்ணிடுங்க, பண்ணிட்டீங்கன்னா நல்லதுதான். வேணும்னா இஷ்டம் இருந்து இன்னொரு நாய் எடுத்து வளர்த்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் காலபை பைரவருக்கு நீங்கள் அபிஷேக ஆராதனை பண்ணீங்கனாலும் அது ரெமெடி ஆயிரு அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டேன்.
ஓகே. ஸோ நம்ம வீட்டில் பொதுவாக அந்த செல்ல பிராணிகள் வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மீ மீன்களாக இருக்கட்டும், பூனை, நாய், ஸோ இது எல்லாமே வீட்டில் செல்ல பிராணிகள் வளர்க்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்ப செல்ல பிராணிகள் வளர்க்கறது மூலியமா அது அடிக்கடி இறந்து போகுது அப்படின்னு சிலர் சொல்றாங்க. நாங்க ஒரு செல்ல பிராணி வாங்கினோம், அது அடிக்கடி இறந்து போகுது, எதுவுமே நிலையா எங்க வீட்டுல இருக்க மாட்டேங்குது அப்படின்னா அதற்கும் வாஸ்து தோஷம் தான் முக்கிய காரணமா?
ஆமாம், கண்டிப்பாக வாஸ்துப்படி எந்த செல்ல பிராணியும் வீட்டில் வளர்க்கவே கூடாது. நாய் வளர்த்தா அதுக்கு ஒரு இது வரும், பூனை வளர்த்தா அதுக்கு.
ம்.
ஆனால் வாஸ்துப்படி நாங்கள் இப்படி எல்லாருக்கும் அப்படி தான் சொல்லுவோம், வாஸ்துப்படி வீட்டில் வந்து செல்ல பிராணி வளர்க்கக்கூடாது.
ம்.
வளர்த்தா மகாலட்சுமி தங்க மாட்டாங்க, புரியுதுங்களா?
ம்.
அந்த அதனால் யார் வீட்டில் நாய் வளர்த்தனாலும் பூனை வளர்த்தனாலும் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, நீங்கள் உங்களுக்கு வாஸ்தா இருக்கணும்னா, குறையில் குறை வாஸ்து குறையில்லாமல் இருக்கணும்னா உங்கள் வீட்டில் எந்த செல்ல பிராணியும் வளர்த்தாதீங்கன்னு சொல்லிடுவோம் நாங்கள். மேக்சிமம் மீன் வளர்த்தவே கூடாது. மீன் அரெஸ்ட் பண்ணி நம்ம வச்சிருக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே.
மீன் தொட்டி வச்சிருக்கிறோம். இது நம்ம ஏஎல்பி குருஜியே சொல்லுவார், என் பாடம் நடத்தும்போது சொல்லியிருக்காரு.
ம்.
மீன் தொட்டி வச்சிருக்கிற மீனை என்ன பண்ணுறோம், நம்ம அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
அதனால மீன் தொட்டி எங்கள் வீட்டிலே காலங்காலமாக மீன் தொட்டி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷமாக மீன் தொட்டி இருந்தது. ஏஎல்பி படிக்க வந்தப்போ தான் மீன் தொட்டியே ரிமூவ் பண்ணேன் நான்.
ஓகே.
மீன் மீன் தொட்டி வச்சு நம்ம உண்மையும் அதுதான். அதை எடுத்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்குது எங்களுக்கு.
ம்.
நாங்கள் எடுத்து ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகுது, எடுத்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்குது. மீன் தொட்டி வளர்க்கும் போது அதை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் நாங்கள் போகிற வீடெல்லாம் மீன் தொட்டி இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணிருங்கன்னு தான் சொல்கிறோம்.
ஓகே.
மீனை வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி
ஓகே. ஸோ வீட்டில் எந்த செல்ல பிராணிகளும் வந்து வளர்க்கவே கூடாது, அது வந்து வாஸ்துக்கு குறைபாடாக இருக்க இருக்கும்.
வளர்த்தக்கூடாது, வளர்த்தக்கூடாது. வாஸ்து குறை
ஓகே. ஸோ இப்போ திரு அந்த திருமண தடை அப்படின்னாலே இதற்கும் முக்கிய காரணம் அவங்களுடைய ஜாதக அமைப்புன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் வாஸ்து குறைபாடுனாலையும் ஒருத்தருக்கு திருமண தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு முக்கிய காரணம் என்ன?
கண்டிப்பாக திருமண தடைக்கு வாஸ்துக்கு சம்மந்தம் இருக்குது. எப்படின்னா, ஜாதகமே சரியில்லைன்னு வைங்க, வீ வாஸ்துப்படி வீட்டில் குடியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடந்துடும், புரியுதுங்களா?
ம்.
ஆனால் ஜாதகமே நல்லா இருக்கட்டும், எல்லாம் நல்ல திசை நல்ல புத்தி எல்லாம் நடக்கட்டும், ஆனாலும் வீடு சரியில்லைன்னு வைங்க, அவங்களுக்கு திருமணம் தடையாக தான் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து இப்போ நம்ம கிளைண்ட்டு நம்மக்கிட்ட வந்த கிளைண்ட்டு தான், ஒருத்தர் வந்து நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. அப்புறம் அவருக்கு வந்து என்ன வீடை வந்து வாஸ்து பாருங்க பாருங்க என்னை கூப்பிட்டே தான் இருந்தார்.
ஆ.
என்னால் போகவே முடியல. கிட்டத்தட்ட ஒரு பத்து தடவை கம்பல் பண்ணிட்டார். சரி போய் தான் பார்க்கலாமே அப்படின்ட்டு போய் பார்த்ததுலேயும் அவங்களுக்கு வந்து வடமேற்கு நீண்டு இருந்தது.
ம்.
வடமேற்கு நீண்டு இருந்து நான் அதை பார்ட்டிஷன் பண்ணி நேர் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை அவ்வளோ இடத்த கழிக்கிறதா, எட்டடி கழிக்கிற மாதிரி வந்துச்சு.
ம்.
அவ்வளோ இடத்த கழிக்கிறதா கழிக்கிறதான்னு நான் சொல்லிட்டேன். அவர் பேர் ஆனந்த். ஆனந்த், நீங்கள் வந்து இதை கழித்து கட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக வரன் அமையும். அது வரைக்கும் உங்களுக்கு வரன் அமையாது.
ம்.
பார்ப்பீங்க, பேசுவீங்க. ரெண்டு வரன் வந்து நிச்சயமெல்லாம் பண்ணி நின்று போச்சு.
ஓகே.
அப்போ பாசுவீங்க, பார்க்குவீங்க, பேசுவீங்க, முயற்சி மட்டும்தான் எடுப்பீங்க, பூரா தடங்களாக வரும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் அவர் இதெல்லாம் ரெண்டு மூணு தடவை நடந்ததுக்கப்புறம் அப்புறம் அவங்க மாமாவை கூப்பிட்டு நாங்கள் பேசினோம்.
ம்.
கண்டிப்பாக அந்த செவுத்தை கழிச்சு விட்ருங்க, அந்த இடத்த கழித்து செவுத்தை பார்ட்டிஷன் பண்ணி நேர் பண்ணிடுங்க, நைன்ட்டி டிகிரி கன்னி மூலையில் வச்சு நேர் பண்ணி தரேன் நான், அது நேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு.
ம்.
அப்புறம் ஒரு மூணு மாத காலத்தில் அவங்களுக்கு இது நடந்து ஒரு வருஷம் ஆகுது. மூணு மாதம் கழித்து அவங்களுக்கு நிச்சயமாச்சு. நாற்பத்தி மூணு வயசில் ஒரு நாற்பது வயசு பொண்ணு கிடச்சிது. அப்புறம் கல்யாணம் பண்ணாங்க. அவங்க பெரிய குரூப், ரெண்டுமே பெரிய குரூப்பு.
ஓகே.
ரெண்டு ஜாதகம் நம்மகிட்ட தான் வந்துச்சு, நாங்கள் தான் பொருத்தி கொடுத்தோம்.
Okay ma'am. So இப்போ வந்து அஞ்சு நம்ம திருத்தலங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. ஒவ்வொரு இதுக்கும் பஞ்சபூதங்கள் நிறைந்த சிவலிங்கத்தினுடைய திருத்தலங்கள் வந்து சொல்லி. ஸோ அதே மாதிரி வேற ஏதாவது திருத்தலங்கள் வந்து வாஸ்து தோஷத்துக்கு உதவுமா மேம்?
இப்போ வந்து அந்த காலத்திலேயே தொன்று தொட்டு கட்டியிருக்கிறாங்க. அதாவது வந்து விண்ணிலிருந்து பூமி வரைக்கும் ஒரே நேர்கோட்டில் அஞ்சு ஸ்தலம்.
ம்.
அந்த அஞ்சு ஸ்தலத்துக்கும் போக சொல்லியிருக்கோம். அதாவது வந்து அது கொஞ்சம் தூரமானது, கேதாரிநாத் அந்த மாதிரி அந்த ஸ்தலம்.
ஓகே.
அது விண்ணிலிருந்து எழுபத்தி ஒன்பது ஒம்பது டிகிரி தீர்க்க ரேகையில் ஒட்டி அமைஞ்சிருக்கிறது.
ம்.
விண்ணிலிருந்து பூமி வரைக்கும் ஒரே நேர்கோட்டில் அஞ்சு ஸ்தலம்.
ம்.
அது அஞ்சு ஸ்தலம் என்னென்னா காளேஸ்வரி, காளகஸ்தி, கேதாரிநாத், ராமேஸ்வரம், சிதம்பரம். இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு ஸ்தலங்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது.
ம். ஓகே.
இது எப்படி இருக்குதுன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நூற்றாண்டில் கட்டப்பட்டது தான், தனித்தனியாக கட்டப்பட்டது.
ம்.
என்னாச்சுன்னா ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருச்சு.
ம்.
இதில் வந்து மெய்ஞானமும் விஞ்ஞானமும் பொருந்தி இருக்கிறது. அதனால் இந்த ஸ்தலங்களுக்கும் போகலாம், யார் வேணாலும் போகலாம். ஆனால் அஞ்சு இது வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக். எங்கள் தாத்தா சொல்லுவார் அப்போவே, இது வந்து கட்டுனது எப்படின்னா ஒவ்வொரு நூற்றாண்டிலையும் ஒவ்வொரு கோயில் கட்டி அது துருவா ஒரு ஒரே நேர்கோட்டில் வந்து அமைஞ்சிருக்குது.
ஓகே.
இந்த கோயிலுக்கும் போகலாம். இது அஞ்சு ஸ்தலமும் ஒரே நேர்கோட்டில் இருக்கனால இதுக்கும் போகலாம். இதுக்குமே வந்து பஞ்சபூத ஸ்தலம் தான் பேர்.
ஓகே. ஸோ இப்போ இந்த கோவிலுக்கும் யா வாஸ்து தோஷம் யா எப்படி தோஷமாக இருந்தாலும் ராமேஸ்வரம், காளகஸ்தி, கேதாரிநாத் இப்படிங்கிறது யார் வேணாலும் போகலாமா?
ம் போகலாம் போகலாம் போகலாம். அது அஞ்சுமே வந்து பஞ்சபூத ஸ்தலம் தான்.
ம்.
அஞ்சு ஸ்தலத்துக்கும் போகலாம், ஒவ்வொரு ஸ்தலத்துக்காகவும் போகலாம். அது வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கனால பஞ்சபூத ஸ்தலம்.
ஓகே.
ஒவ்வொன்றுக்கு தனித்தனி கிடையாது. அது அஞ்சு ஒன்றே நேர்கோட்டில் இருக்கனால பஞ்சபூத ஸ்தலம் அதுக்கு பேர்.
ஓகே. ஸோ நம்ம இப்போ எப்படினாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு விஷயம் மக்கள் தேடுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோவில்களுக்கு வந்து வாஸ்து குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா கோவிலுக்கு போய் பரிகாரம் சொல்லு. என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது, ரொம்ப லாங்காக இருக்கு, நான் ஒரு ஊரில் இருக்கேன், எங்கள் ஊரில் இருந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற காரணத்தினால வீட்டிலேயே என்னால் எளிமையாக அந்த வாஸ்து தோஷத்தை போக்குறதுக்கு ஏதாவது பரி பரிகாரம் இருக்கா அப்படின்னா அப்படி ஏதாவது இருக்கா மேம்?
அதுக்கு தான் நம்ம நம்ம ஃபஸ்ட்டே என்ன சொல்கிறோன்னா சிவனே சரணாகதி அடைகிறது. சிவனைத்தான் சரணாகதி. ஏன்னா வாஸ்து என்ற பூதத்தை உருவாக்கியவரே சிவன் தான்.
ம்.
அவரையே சரணாகதி அடையலாம். பக்கத்தில் உள்ள சிவாலயத்துக்கு பிரதோஷத்துக்கு போகலாம், அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம், அவங்க அவங்கவுங்க திதி அன்னைக்கு போகலாம்.
ம்.
அதுவும் ரெமெடி கிடைக்கும். போய் அங்கே உள்ள நல்லெண்ணெய், அங்கே சிவனுக்கு நல்லெண்ணெய் தீபம், சிவனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுவாங்க, அதுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
அபிஷேகத்துக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
சிவன் கருவறையில் இருக்கிற தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் செய்யும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து குறைகள், வாஸ்து குறைகள் ஓரளவுக்கு ரெமெடி ஆகும்.
ஓகே.
இருந்தாலும் மராமத்து வேலை செஞ்சு நான்கு மூலைகளும் சரிசமமாக வச்சுக்கிட்டா தான் fulfil vastu.
ம். Okay ma'am. So நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள் எங்களுக்காக கொடுத்திருந்தீங்க. ஸோ இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக பயனுள்ளதாக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி. மற்றும் ஒரு இனிதொரு நிகழ்வில் சந்திப்போம்.
நன்றி.